பாதை காட்டுவார், வழிகளை நேராக்கிடுவார்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் மீதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். தேவாதி தேவன் இந்த மூன்றாவது மாதத்திலும் அவருடைய கிருபையின் ஆசீர்வாதங்களை கொண்டு 16 நாட்களை கடக்க பண்ணி இந்த 17வது நாளிலே அவருடைய பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்கும்படி கர்த்தர் கிருபை பாராட்டின அந்த அன்பை நினைத்து நான் அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் நம்முடைய தியானத்துக்குரிய வேத பகுதி எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 36ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதி. உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் முந்தின நாட்களிலே வறண்டு போய் பட்டு போயிருந்த காரியங்களை உயிர்ப்பிக்கிற தேவனாய் இருக்கிறார், துளிர்விட பண்ணுகிற கர்த்தராய் இருக்கிறார். ஒரு நன்மையும் உண்டாகவில்லையே என்று எண்ணி நீங்கள் சோர்ந்து போய் காணப்படலாம். ஆனாலும் சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், உங்கள் வெறுமையை மாற்றி செழிப்பை துளிர்விட பண்ண போதுமானவரா இருக்கிறேன் என்று சொல்கிறார். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, பின்ன நீங்கள் ஏன் கலங்கி தவிக்கிறீர்கள்? நம்முடைய முற்பிதாவான ஆபிரகாமை நோக்கி பாருங்கள். ரோமர் 4:19 அவர் விசுவாசத்திலே பலவீனமா இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும் போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கற்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். சரீரமும் கற்பமும் இரண்டும் இனி பலன் ஏதும் தர முடியாது என்ற காலத்தில் அவர்கள் இருந்தாலும் தேவன் அந்த காலத்தை மாற்றி ஒரு துளிரை எழும்ப பண்ணுவார் என்று விசுவாசித்தான். தேவன் அவன் விசுவாசத்தை கனப்படுத்தி செத்துப்போன கற்பத்தில் புன்சிரிப்பான ஈசாக்கை கொடுத்து கர்த்தர் வாக்கு பண்ணினபடி ஆபிரகாமுக்கு சந்ததியை உண்டாக்கி அவனை திடப்படுத்தினார். இன்றும் பிரியமானவர்களே, உங்கள் சரீரத்தில் இனி இது செயல்படாது என்று மருத்துவர்கள் அல்லது ஸ்கேன் ரிப்போர்ட்டுகள் சொல்லலாம். அன்பானவர்களே, நாம் ஆராதிக்கிற தேவன் நமக்கு விரோதமாய் எழுதப்பட்ட எல்லா கையெழுத்துகளையும் குலைத்து போடுவார். நீங்கள் இஸ்ரவேலின் தேவனிடத்தில் வேண்டிக் கொள்ளும் காரியத்திலே ஒரு அற்புதத்தை காண செய்ய தேவன் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, வேத வசனத்திலே சொல்லப்பட்ட வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களை நாம் வாசித்து அவைகளின்படி இந்த வார்த்தைகளை கை கொண்டு நடப்போமானால் மேன்மையான ஆசீர்வாதங்களை தந்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தேவன் நிச்சயமாக பதில் தருகிறவர். சோர்ந்து போகாதீர்கள். கேரீத்தின் நீர் வற்றி போகலாம், ஆனால் நம்முடைய பரம தகப்பனுடைய கரம் ஒருபோதும் குறுகி போனதல்ல. அவர் கரம் ஒரு அற்புதத்தை செய்து உங்கள் வாழ்வில் வறண்டு போன பகுதிகளை துளிர்விட பண்ணி தழைத்தோங்கும்படி செய்வார். 430 வருஷம் அடிமைத்தனத்தில் கிடந்த நம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலரை மீட்டு அவர்களை வனாந்தரத்திலே வழிநடத்தி வந்தபோது பகலிலே மேகஸ்தம்பத்தாலும் இரவிலே அக்னி ஸ்தம்பத்தினாலும் பாதுகாத்து நடத்தி வானத்து மன்னாவாலும் காடையினாலும் அவர்களை போஷித்து அவர்கள் வஸ்திரமும் பாதரட்சைகளும் பழமையாகாமல் போகாதபடி அவர்களை உடுத்துவித்து அவர்களுக்குரிய கானானை சுதந்திரிக்கும்படி செய்த தேவன். இன்று நீங்கள் சந்திக்கிற சூழ்நிலை வனாந்திரமாக இருந்தாலும் தேவன் உங்களுக்குரிய கானானை நீங்கள் சுதந்திரித்து துளிர்விடச் செய்து நன்மையினால் நிரப்ப அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார். என கண்பானவர்களே, உங்கள் குறைவுகளை தேவ சமூகத்தில் வைத்து காத்திருந்து ஜெயம் பெற கர்த்தர் இந்த நாட்களில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே, அப்பொழுது விடிய காலத்து வெளிப்பை போல் உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வை சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும் என்ற வார்த்தையின்படி அன்பானவர்களே, இந்த வார்த்தைகளிலே கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். அதை உரிமையாக்கிக் கொண்டு ஜெயம் பெற இந்த நாட்களில் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதித்து நன்மையினால் நிரப்புவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் காலை வேளையில உம்முடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன் ஆண்டவரே. வல்ல தகப்பனே, வறண்டு போய் செயலற்று போய் கிடக்கிற சரீர உறுப்புகள் இந்த நாளிலும் கர்த்தாவை செயல்படும்படியாய் கர்த்தர் இறங்கி கிரியை செய்வீராக. உன்னத கிருபை ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே.
தேவையோடு வறண்டு போய் நிற்கிற அந்த பிள்ளையுடைய தேவைகள் அனைத்தும் அற்புதமாய் சந்திக்கப்படும்படியா நாங்கள் செபிக்கிற ஆண்டவரே. உன்னத கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும், வல்லமை சூழ்ந்து கொள்ளட்டும். அந்தகாரத்தின் வல்லமைகளிலே, பிசாசின் பில்லி சூனிய கட்டுகளிலே சிக்கி தவிக்கிற அநேக குடும்பங்கள் தங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை என்று என்று தெரியாதபடி வியாதியின் வல்லமைகளுக்காய் மருத்துவமனைகளை நாடி வேதனையோடும் சோதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் அந்த கண்ணிகளிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து ஜெய கிறிஸ்து நீர் என்பதை உறுதிப்படுத்துவீராக. அப்படியே கர்த்தாவே, சரீர உறுப்புகள் செயலற்று போய் கெட்டு போய் செத்து போய் கிடக்கிற சரீர உறுப்புகள் துளிர்விட பண்ணுகிற கர்த்தராகிய நீர் துளிர்விட செய்து கர்த்தாவே புத்திர சம்பத்துக்களை கர்த்தர் கொடுக்கும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் சூழ்ந்து கொள்ள பண்ணும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த நாட்களிலே பரீட்சை எழுதுகிற பிள்ளைகள் கர்த்தாவே நேர்த்தியாய் பரீட்சை எழுத, படித்திருக்கிற பாடங்கள் அப்படியே மெமரியில் நிற்க கர்த்தர் கிருபை செய்யும்படி செபிக்கிறேன். உன்னத கிருபையின் ஆசீர்வாதங்கள் அப்பா அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் இருந்து இறங்கட்டும் ஆண்டவரே. நன்மையின் ஆசீர்வாதங்களாய் இறங்கி அற்புதங்களை செய்யும்படி செபிக்கிறோம். இந்த மேலான நாமம் மகிமைப்படட்டும். அந்தகார சக்திகளை மேற்கொண்டு அந்தகார சக்தியின் கிரியைகளை அதம் பண்ணி மேன்மேன் வாக்குத்தத்தங்களை இந்த கரத்திலிருந்து எடுத்துக் கொடுத்து ஆசீர்வதிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.